எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
Edappadi Palaniswami பிறந்த நாள் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க சார். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல
உண்மையிலே நல்ல ஆலோசனை தான் மாணவ செல்வங்களுக்கு. இது உறுதியாக எங்கள் ஏற்கனவே எங்கள் பொதுச் செயலாளர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். மாவட்ட அளவுக்கு அங்கங்கே மாவட்ட அளவுக்கு செய்கிறோம். இது ஒருங்கிணைந்து செய்யணும்னா எங்கள் பொதுச் செயலாளர் அது அதுக்கான பணியை செய்வார். நாங்கள் மாவட்ட அளவுக்கு அந்தந்த ஏரியாவில் இப்போ எங்கள் கூட எங்கள் மேற்கு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி பகுதியில் இது மாதிரி ப ப பத்தா ப்ளஸ் டூ டென்த்து படித்தவங்க இவங்களுக்கெல்லாம் ப வந்து தொகையும் அவங்க குடும்பத்தில் இருந்த அவங்களுக்கு பரிசு தொகையும் ஊக்கத்தொகையும் அதே மாதிரி பரிசும் கொடுக்குறோம். அதுக்கு நிகழ்ச்சி எடுத்திருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்கள் பகுதி சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பகுதி சார்பாக இருக்கிறாங்க. இது ஒருங்கிணைத்து பண்ணுன்றதை இனி நாங்கள் ஒருங்கிணைத்து பண்ணுறதை அது எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டு சொல்கிறோம். சரியா?
பொது பொதுவான திட்டம்
இதை மற்ற இதை பற்றி இதை பற்றி ஏதாச்சும் பேசுகிறீங்களா?
விழா நிகழ்ச்சிகளை பற்றி.
நிகழ்ச்சியை பற்றி. சரி, இதை பற்றி பேசணுன்னா மற்றதை பற்றி பேசுனா நீ என்ன போடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். அதனால் நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.